Rasgulla. No, <laughs> don't take that. Then that is not good. That is greediness. You should simply take so much as will keep your body fit. That's all. You should sleep so much as will keep your body fit. That's all. Nothing more. Yuktahara viharasya yoga bhavati. This is called yukta. We should eat simply for keeping healthy condition. We shall sleep simply for keeping healthy. But if you can reduce, that's nice. But not at the risk of becoming sick. Because in the beginning, because we are accustomed to eat voraciously, so don't try to eat less artificially. You eat. But try to minimize it. The more, therefore, there are prescription of fasting. At least 2 compulsory fastings in a month. And there are other fasting days. The more you can reduce your sleep and eating, you keep good health, especially for spiritual purpose, but not artificially. Not artificially. But when you advance, naturally you will not feel. Just like Raghunath Das Goswami. There are examples. Raghunath Das Goswami was very rich man's son, and he left home. So he joined Lord Chaitanya. So his father, he was the only son, very beloved son, very nice wife, left everything. And left means stealing, without saying anything. Somewhere or other he left home. And the father could understand he has gone to Lord Chaitanya at Puri. So he sent 4 servants, because he was very rich man, and 400 rupees. 500 years ago, 400 rupees meant 20 times at the present value. So, first of all, he accepted that, oh, father has said, all right. So, how you are spending money? So he was inviting all the sannyasis in Jagannath Puri. There are many sannyasis, renounced order. And every month he was offering, feasting.
Then after a few days, Lord Chaitanya inquired his secretary, Swarup Damodar, oh, nowadays I don't get any invitation from Raghunath. What happened? Oh, sir, he has stopped accepting his father's money.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ கடந்த சில நாட்களாக இந்த யோகா நம்ம வந்து உடல் இல்லை ஆத்மாங்கிறத அழகாக பிரபுபாதர் நம்ம சொல்லிட்டு வந்தார். பகவத்கீதை அதான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து உடலை பற்றி பேசுகிறாரு. ஏன்னா உடலை வந்து நாம் உடல் அல்ல, ஆத்மா தான். இருந்தாலும் உடலை நாம் வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும். உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதுவும் குறிப்பாக உண்ணுதல். ஸோ நமக்கு சில உணவு வகைகள் ரொம்ப பிடிக்குது. அதுக்கான நம்ம என்ன செய்யக்கூடாது, அதிகமாக சாப்பிடக்கூடாது. என்ன சொல்கிறார், ரசகுல்லா அவர் பிடிக்குது, அதுக்காண்டி ஒரு டஜன் ரசகுல்லா சாப்பிட்டா என்னாகும், உடலுக்கு பிராச்சனை வந்துடும். அதனால் உணவையுமே நாம் சரியான விகிதத்தில், ரொம்ப குறைவாகவும் சாப்பிடக்கூடாது, ரொம்ப அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. நம்ம உடலுக்கு என்ன தேவையோ அதை சரி பண்ணி நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிறார். அது பிரசாதமாக இருந்தாலும் கூட அதான் சொல்கிறார், பிரசாதமாக இருந்தாலும் நம்ம நிறைய சாப்பிடக்கூடாது. ஏன்னா உண்ணுதல், அதே மாதிரியே உறங்குதல். ஏன்னா உறங்குதலும் ரொம்ப முக்கியம். ஏன்னா சில பேர் என்ன 10 மணி 11 மணி 12 மணி வரை உறங்குவாங்க. அதே மாதிரி உறங்குதலையும் நாம் வந்து சரியான முறையில் நமக்கு எது ஆரோக்கியமாக இருக்கோ அந்த அளவுக்கு நாம் எடுத்துக்கொள்ளணும். அப்போ தான் நம்ம வந்து ஆன்மீகத்தில் முன்னேறுவதற்கு அது சாதகமாக இருக்கும். ஏன்னா பிரபுபாதர் எதுக்கு சொல்கிறாருன்னா, ஆன்மீகத்தில் நாம் முன்னேறணும்னா இந்த உணவு கட்டுப்பாட்டு விதிகளை, உறக்கமான விதிகளை நமக்கு சரியான முறையில் கொடுத்துருக்காரு. அதனால் இப்போ நம்ம யுக்தா ஆகார விகரஸ்ய யோக பகவதி சித்தி, அந்த ஸ்லோகத்தில் வந்து என்ன சொல்கிறாரு, உண்ணுதல், உறக்குதல், கேளிக்கை, இதை எல்லாமே பக்குவப்படுத்தி கட்டுப்படுத்தி இருப்பவன் யோகத்தில் இருக்கிறான். ஏன்னா இன்றைக்கி எல்லா பிரச்சனை அப்படின்னா உணவை வந்து எல்லாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியலை. ஏன்னா அடிக்கடி பிரபுபாதர் சொல்கிறார், இந்த புலன்கள்லேயே கட்டுப்படுத்த முடியாது வந்து நாக்கு. இந்த அடிக்கடி சொல்லுவோம், நாக்கு வந்து ரெண்டு வேலை பார்க்கும், ஒன்று பேசும், இன்னொன்று சாப்பிடும். அதுபோல் பேசுகிறதுமே நம்ம எல்லா தேவையில்லையெல்லாம் பேசுகிறோம். பிரபுபாதர் அடிக்கடி சொல்லுவார், அன்னெசரி டாக்கிங் is fighting அப்படின்னு சொல்லுவார். தேவையில்லையெல்லாம் பேசி நமக்குள்ளே என்ன வரும், பிரச்சனை வந்துடும். அதே மாதிரி தேவையில்லையெல்லாம் சாப்பிட்றோம், அப்போ என்ன ஆகுது, வியாதி வந்துடுது.
அதனால தான் உண்ணுதல் அப்போ நமக்கு எவ்வளவு தேவை நம்மளுக்கு, அது நம்மளால் தெரிஞ்சுக்கொள்ள முடியும். அந்த அளவு தான் நம்ம உண்ண முடியணும், உண்ண வேண்டுங்கிறார். அதனால தான் சில நேரங்களில் நம்ம தேவையில்லாமல் அதிகமாக உண்ணுட்டோம்னா மாதத்தில் 2 நாள் கட்டாயம் அப்படிங்கிறாரு. கட்டாயம்னு ஒரு வார்த்தை சொல்கிறார். இதர நாட்களும் நிறையா வருது. இப்போ நம்ம ஆச்சாரியர்கள் தினம்லாம் மதியம் 12 மணி வரை நம்ம ஃபாஸ்டிங் இருக்கிறோம். ஜென்மாஷ்டமி இந்த மாதிரியா பல இதுகள் நமக்கு வருது. ஆனால் குறிப்பாக மாதம் 2 நாள் சொல்கிறார் ஏகாதசி. ஸோ அதனால தான் பக்தர்கள் எப்போவுமே ஏகாதசி விரதத்தை நாம் கடைப்பிடிக்க வேண்டும். இன்றைக்கி சாஸ்திரம் சொல்கிறது தான் இன்றைக்கி விஞ்ஞானிகளுமே சொல்கிறாங்க. விஞ்ஞானிகளுமே மாதத்துக்கு 2 நாள் நீங்கள் ஃபாஸ்டிங் போடுங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஏதோ 2 நாள் போடுங்கிறாங்க. ஆனால் சாஸ்திரம் என்ன தெளிவாக சொல்லியிருக்குன்னா ஏகாதசி அன்னைக்கு தான் நம்ம ஃபாஸ்டிங்கை போடணும். ஏகாதசி இல்லாத நாளை நம்ம என்ன செய்யக்கூடாது, தேவையில்லாமல் நம்ம ஃபாஸ்டிங் போடவும் கூடாது. அதை வந்து அவங்க உடலுக்காண்டி பண்ணுவாங்க. ஆனால் நம்ம பண்ணுறது ஆத்மாவுக்காண்டி பண்ணுறது. அப்போ ஃபாஸ்டிங் 2 நாள் இருந்தோம்னா உடல் கிளியர் ஆயிரும், சுத்தமாயிரும். அதனால தான் வேத சாஸ்திரங்களை தெளிவாக சொல்லப்படும். வாரத்துக்கு மாதத்துக்கு 2 நாள் ஏகாதசி அன்னைக்கு பார்த்துங்க. ஏன்னா இந்த நியமங்களை நம்ம கடைப்பிடிக்க கடைப்பிடிக்க தான் புலன்களை நாம் கட்டுப்படுத்த முடியும். அதனால தான் சாஸ்திரம் வந்து விரதங்கள் எல்லாம் நமக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய நோக்கம் என்ன? ஆன்மீக வளர்ச்சிக்காக. நம்ம உடலுக்காகன்னு சொல்லி அவர் சொல்லலை. உடலுதல் இல்லை, ஆனால் உடலை நம்ம என்ன செய்யணும்? ஆரோக்கியமாக வைத்து கொள்ள வேண்டும். அதுக்கு தான் உதாரணம் சொல்றார் ரகுநாத் தாஸ் கோஸ்வாமி வந்து. அவர் பெரிய செல்வந்தர் வீட்டு பையன், மிகப்பெரிய பணக்காரர். அவருடைய அந்த காலத்திலேயே எவ்வளவோ பணம் நிறைய வச்சுது. அவருடைய ஒரே பையன் அவர் இந்த ஒரு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, மகாபிரபுனுடைய சங்கம் கிடைச்ச உடனே அவர் வீட்டை விட்டுட்டு வெளியே வந்துடுறாரு. நல்ல அப்பா, நல்ல பையன், நல்ல மனைவி, நல்ல குடும்பம் எல்லாமே இருந்தாலும், ஆனால் சைத்தன்ய மகாபிரபுவை பற்றி கேள்விப்பட்ட உடனே அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கே வந்துடுறாரு, பூரிக்கு வந்துடுறாரு. ஸோ அப்போ அவ்வளோ வசதியாக இருந்தால் கூட அவர் வெளியே வந்துடுறாரு. அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு 4 பணியாளர்களை அனுப்புகிறாரு. 400 ரூபா சொல்கிறாரு, 400 ரூபா 500 ரூபா. அதாவது அந்த காலத்தில் 400 ரூபான்னா இன்றைக்கி லட்சக்கணக்கில் மதிப்பு போகும். ஸோ அப்போவே அவர் 400 ரூபா அவர் கொடுத்துட்ருக்காரு. 400 ரூபா கொடுத்ததுக்காண்டி அவர் வாங்கி போய் அவர் எதுவுமே அவர் சாப்பிடல. அவர் என்ன பண்ணுறாரு, அழகாக சொல்கிறார் பாருங்க. அந்த 400 ரூபாயுமே அவர் வாங்குறாரு. ஆனால் சன்னியாசிகளெல்லாம் கூப்பிட்றாரு. சன்னியாசிகள்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து என்ன கொடுக்குறாரு, விருந்து கொடுக்குறாரு. இவரே சாப்பிடல, இவரே கழிக்கலை.
ஆக பக்தர்கள் எப்படி பணத்தை செலவழிக்கிறதும் நம்ம பக்தர்கள் மூலமாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பக்தர்களுக்கு தான் அவர் வந்து செலவழிக்கிறார். நம்ம எல்லாம் என்ன பண்ணிடுறோம், நமக்கு செலவழிக்கிறோம். அப்போ அப்படி பண்ணிகிட்டு இருக்கிறவர் ஒரு நாள் சைத்தன்ய மகாபிரபு வந்து அவர் செக்ரட்டரி கேட்குறாரு, என்ன ரகுநாதாஸ் கோஸ்வாமி நம்மளை கூப்பிடவே இல்லையே? ஏன்னா அவர் விருந்து போட்டு போட்டு பழகிட்டார். அப்புறம் சைத்தன்ய மகாபிரபு கேட்குறாரு, இல்லை அவங்க அப்பா கொடுக்குற பணத்தை அவர் தவிர்த்துட்டார். ஸோ பாருங்க, ஒரு காலத்தில் வாங்கினார், பண்ணார். அடுத்து அவர் என்ன செஞ்சார், அந்த பணத்தை அவர் வாங்கலை, தவிர்த்துட்டு. அப்போ அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த என்ன பூரியில் உள்ள வேஸ்ட்டாக வர்ற பிரசாதங்களை மட்டுமே எடுத்து சாப்பிட்டு ரகுநாதாஸ் கோஸ்வாமி வாழ்ந்துருக்காரு. அது நம்ம அதில் பார்க்கலாம். ஸோ அப்போ இந்த மாதிரியா நம்முடைய பக்தர்கள் எப்படி கோஸ்வாமிகள், அதனால தான் அவங்களுக்கு பேர் வந்து கோஸ்வாமிகள் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம 6 கோஸ்வாமிகள் இருக்காங்க. ஏன் கோனா புலன்கள், சுவாமினா கட்டுப்படுத்தியவர், புலன்களை கட்டுப்படுத்துபவர். ஆனால் அதுக்கு நமக்கு உடலையும் நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிற அளவுக்கு சாப்பிடணும், தூங்கணும், எல்லா காரியங்களையும் நாம் பண்ணணும். ஏன்னா நம்மளாம் குடும்பஸ்தர்கள், அதிகமாக நம்ம எல்லாம் இருக்கிறது யார்? குடும்பஸ்தர் தான் இருக்கோம். அதனால் உணவை வந்து சரியான விதத்தில் நம்ம கட்டுப்படுத்தோம்னா நமக்கும் பிரச்சனை இல்லை. என்ன இன்றைக்கி எல்லாத்துக்கும் வியாதி வர காரணமே என்னென்ன, நாக்கு தான். நாக்கை சரி பண்ணாதனால தான் இன்றைக்கி எல்லாருக்கும் என்ன வருது, வியாதி வருது. ஏன்னா நம்ம தேவையில்லையெல்லாம் சாப்பிட்றோம். அதே மாதிரி தூங்குறதும் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அதில் தெளிவாக சொல்ல, தூங்குறது கிருஷ்ண பக்தன் அப்படின்னா நமக்கு வந்து 6 மணி நேரம் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ 6 மணி நேரம் நம்ம தூக்கம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையிலே ரொம்ப மதிப்பு மிக்கது வந்து என்னதுன்னா காலம், நேரம்தான் மதிப்பு ரொம்ப முக்கியமானது. அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது நம்ம கையில் இருக்குது. அந்த ஸ்லோகத்தை படித்து பாருங்கள். ஏன்னா கிருஷ்ண பக்தன் தன்னுடைய வாழ்க்கையுடைய நேரத்தை கிருஷ்ண பக்தியில் செயல்படுத்துவான், அதில் ஒரு நிமிடத்தை கூட அவன் வேஸ்ட் பண்ண மாட்டான்னு போட்டுப்பார். ஏன்னா பிரபுபாதனா அப்படி தான் வாழ்ந்து காமிச்சார். அவங்கெல்லாம் 2 மணி நேரம் தான் தூங்கியிருக்காங்க. இப்போ கோஸ்வாமிகள்லாம் அவ்வளோ தான் தூங்கியிருக்காங்க. மற்ற நேரமெல்லாம் கிருஷ்ண பக்தி சேவையில் அவங்க ஹரிதாஸ் தாக்கூர் ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவை ஜெபம் பண்ணுறாரு. அப்போ அவங்களாம் என்ன சாப்பிட்டாங்க? ஆக சாப்பாடு, உறக்கம், இது ரெண்டையும் யார் ஒருவர் அந்த சரியான முறையில் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிற அளவுக்கு நம்ம பண்ணிக்கிறோம் இல்லையே. நம்ம தேவையில்லாமல் ஃபாஸ்டிங்கையும் ரொம்பவும் பண்ணக்கூடாது, தேவையில்லாமல் ஃபீஸ்டிங்கையும் நிறையா பண்ணக்கூடாது. ரெண்டையும் சரியான விதத்தில் நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறத பிரபுபாதர் நமக்கு சொல்கிறார். அதனால் பக்தர்கள் வந்து இந்த உண்ணுதல், உறங்குதல் இதுகளை ரொம்ப டயத்தை ரொம்ப வேஸ்ட் பண்ணாமல் நம்ம உடலுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
இன்று பிறந்தநாள் கொண்டாடும் பக்தர்கள் இந்த வாரம்.